எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல disc bulge இருக்கு, disc protrusion இருக்கு, எக்ஸ்ட்ரூஷன் இருக்கு, என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி. இப்போ இவங்களெல்லாம் ஆயுஷ்மத் அம்மாவெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆப்ரேஷன் பண்றது, எத்தனை லெவல்ல பண்றது? L2ல இருந்து S1 வரைக்கும் கண்டினியூஸாக ப்ராப்ளம் இருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் டிஸ்க் ப்ரொட்ரூஷன். அதாவது டிஸ்க்ல ஒரு 4 விதமா ப்ராப்ளம் வரும். ஃபர்ஸ்ட் disc bulge, அடுத்தது disc protrusion, அடுத்தது டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன், அடுத்தது டிஸ்க் சீக்வஸ்ட்ரேஷன். இப்போ disc protrusion அப்படிங்கிறது காமனா இப்போ நிறைய பேருக்கு வருது. அது என்ன ஆகுது அப்படின்னா, இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துது. கிட்டத்தட்ட ஒரு sciatica pain மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முதுகெலும்புல L4 L5 L5 S1 லெவல்ல disc bulge ஆகி அதன் மூலமா இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துறதுனால கால் ஃபுல்லாவே வலி வரும், மத மதப்பு வரலாம், காலில் எரிச்சல் வரலாம், காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். நம்மளால தரையில உட்கார முடியாது, ஒரு இந்தியன் டாய்லெட்ல உட்கார முடியாது, சில சமயங்களில் வெஸ்டர்ன் டாய்லெட் கூட உட்கார முடியாது, திரும்பி படுக்க முடியாது, ரொம்ப சிவியரா பெயின் இருக்கும். அந்த வலியை அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த அளவுக்கு சிவியரா இருக்க கண்டிஷன் இந்த டிஸ்க் ப்ரொட்ரூஷன். ஒருத்தருக்கு நார்மலா L4 L5 மட்டும் வர்றது L2ல இருந்து ஆரம்பிச்சு S1 வரைக்கும் L2 L3 L3 L4 L4 L5 L5 S1 எல்லா லெவல்லையுமே disc protrusion சிவியரா இருந்தா என்ன ஆகும்? அதுவும் டயமீட்டர் எல்லாமே 10 கீழே. இதுல வந்து லாஸ்டா வந்து வெறும் 4 mmலாம், 4 mm 5 mm 6 mmனு இந்த அளவுக்கு வந்து சிவியரா இருக்கிற ஒரு பேஷண்டோட கண்டிஷன் பத்தி தான் பார்க்க போறோம். பேஷண்டோட பேரு ஆயுஷ்மத், வயசு 52, கீழக்கரை, ராம்நாடு மாவட்டம். சிவியர் பெயினோட நடக்கவே முடியாம தான் இங்க வந்தாங்க. சிவியரான பேக் பெயின், அதனால வந்து இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனாலே அவங்களால ஸ்லோவா தான் நடக்க முடியும், படிக்கட்டு ஏற முடியாது. பிளஸ் இதோட சேர்த்து முழங்கால் வலி, ரெண்டு கால்லையும் சிவியரா மதமதப்பு. இந்த மதமதப்புனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு காலை தரையில வைக்கிறதே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப சிவியர் பெயின் இருக்கிறதுனால அவங்களால நடக்க முடியல. அவங்களோட ரிப்போர்ட் எல்லாமே நான் காமிக்கிறேன். பிளஸ் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றது அவங்களும் சொல்றாங்க பாருங்க. இங்க வந்து 9 டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. நான் 10 டேஸ் இங்க பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். 9th டே கம்ப்ளீட்டா சரியாயி 10th டே அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் காமிக்கிறேன், அவங்களோட மதமதப்பு வித் ப்ரூஃபோட காமிக்கிறேன். வரும்பொழுது எப்படி இருந்தது, ஒரு 1 வீக் கழிச்சு எப்படி இருந்தது, அதுக்கடுத்து கிளம்புறப்ப எப்படி இருந்தது, எல்லாமே நான் ரிப்போர்ட்டோடய உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு அவங்க சரியா இருக்காங்கன்றதை அவங்களும் சொல்றாங்க பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல disc bulge இருக்கு, disc protrusion இருக்கு, எக்ஸ்ட்ரூஷன் இருக்கு, என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி. இப்ப இவங்களெல்லாம் ஆயுஷ்மத் அம்மாவெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆப்ரேஷன் பண்றது, எத்தனை லெவல்ல பண்றது? L2ல இருந்து S1 வரைக்கும் கண்டினியூஸா ப்ராப்ளம் இருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அங்க ரிவ்யூ வருது பாருங்க. இது ஆயுஷத் பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். அவங்களுக்கு வரும்பொழுது காலில் சிவியராகவே மதமதப்பு இருந்தது. ரெண்டு கால்லையுமே பாத்தீங்கன்னா ரைட்லயும் சரி லெஃப்ட்லயும் சரி, ரைட்ல 38, லெஃப்ட்ல 36, அந்த அளவுக்கு வந்து சிவியரா வந்து கால் பாதம் ஃபுல்லாவே அவங்களுக்கு மதமதப்பு இருந்தது. இது வந்த அன்னைக்கு எடுத்தது. இது ஒரு 4 டேஸ் கழிச்சு எடுத்தது. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ரைட் சைடு நார்மல் ஆயிடுச்சு, லெஃப்ட் சைடுல மைல்டா இருந்தது. 15க்கு கீழே ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு 4 டேஸ் கழிச்சு எடுத்தது. இது அவங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது எடுத்தது. எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிடுச்சு. 10, 11, 9, 8 இந்த அளவுக்கு வந்து எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. இப்போ 100% அவங்க சரியாயிட்டாங்க. இப்போ நல்லா இருக்காங்க. பாத மதமதப்பு சுத்தமாவே சரியாயிடுச்சு. இது அவங்களோட MRI report. ஆயிசத் வயசு 52. MRI report of lower thoracic and lumbosacral spine. அப்புறம் எஸ்ஐ ஜாயிண்ட், ஹிப் ஜாயின்ட்ஸ் வந்து ஃபுல்லாவே இது பண்ணி எடுத்திருக்கோம். நிறைய ப்ராப்ளம் இருந்தது அவங்களுக்கு. டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது, எக்ஸ்ட்ரூஷன் இருந்தது, நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அவங்களோட இம்ப்ரெஷன் பார்ப்போம். பாருங்க எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு பாருங்க. பொதுவா ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் வந்து 10 மில்லிமீட்டருக்கு மேல இருக்கணும். இவங்களுக்கு L1 L2 வெறும் 9.3, L2 L3 8.1, L3 L4 வெறும் 5.9, L4 L5 5.1, L5 S1 வெறும் 4. இந்த அளவுக்கு அவங்களுக்கு மோசமா இருந்ததுனால தான், அதாவது வெறும் 5 4 இந்த அளவுக்கு மோசமா இருந்ததுனால தான் அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டா வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமான ரிப்போர்ட்ல வந்தவங்க இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ எந்த பெயினுமே கிடையாது. ஓகே, இப்போ அவங்க ரிப்போர்ட்ஸை ஃபுல்லாகவே இப்போ நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு எஸ்ஐ ஜாயிண்ட்ல வந்து மைல்டு இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரோபதி, அதாவது ஒரு நீர் கோர்த்துக்கிட்டு ஒரு தேய்மான மாதிரி வந்து அவங்களுக்கு எஸ்ஐ ஜாயின்ட்ஸ்லையும் ஹிப் ஜாயிண்ட்லையும் இருந்தது. ஹோல் ஸ்பைன் எடுத்து பார்த்தப்ப அவங்களுக்கு சர்விக்கல் லெவல்லையும் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. C4 C5 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. கழுத்துல இருந்து கைக்கு போற நரம்பு அழுத்திட்டு இருந்தது. C5 C6லயும் அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வந்து ஆஸ்டியோபதிக்கா எலும்பும் சேர்ந்து அவங்களுக்கு அழுத்திக்கிட்டு இருந்தது. ஹார்ட் டிஸ்க் மாதிரி இருந்தது. அதுவுமே வந்து கைக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. C6 C7ல அவங்களுக்கு டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருந்தது. பிளஸ் அதுவுமே வந்து வலது கைக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. ஓகே, இப்போ இம்ப்ரெஷன் பார்த்துருவோம். Possibility of lumbar disc disease with canal stenosis at L2 L3, L3 L4, L4 L5 and L5 S1 லெவல்ல வந்து சிவியராகவே இருந்தது. அதிகமா இந்த L4 L5 லெவல்ல இருந்தது. L4 L5 L5 S1 ரொம்பவே ஜாஸ்தியா தான் இருந்தது. ஓகே, இப்போ L2 L3 லெவல்ல அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. அது வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. L3 L4 லெவல்லையும் அவங்களுக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது, disc bulge இருந்தது. அதுவுமே வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. L4 L5 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. அது வந்து ஃபேசட் ஆர்த்ரோசிஸ் இருந்தது. பிளஸ் வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. L5 S1 லெவல்லையும் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. அதுவுமே இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்தது. இந்த அளவுக்கு சிவியரா இருந்ததுனால தான் அவங்கள ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்ப கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. Thank you.
என் பெயர் ஆயிசத்து. நான் கீழக்கரை. எனக்கு வயசு 52 ஆகுது. எனக்கு இடுப்புல இருந்து கால் தொடையிலிருந்து முட்டி வரை சரியான பெயின். என்னால் எழுந்திரிச்சு உட்காந்து நடக்கவே முடியாது. கொஞ்சம் தூரம் ஒரு 2 நிமிஷம் கூட என்னால் நடக்க முடியாது. வந்து ரெண்டு முட்டியுமே என்னால் எப்போதுமே ரெண்டு முட்டியுமே நடக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் கூட தொடர்ச்சியாக என்னால் நடக்க முடியாது. நான் இங்கே வர சொல்ல என்னால் ரொம்ப முடியாமல் வந்தேன். மாஷா அல்லாஹ் அடுத்த நாளே எனக்கு அந்த வலியெல்லாம் அந்த பெயின்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த எக்ஸசைஸு இந்த சொன்ன physiotherapy எல்லாமே செஞ்சு மாசாலாம் எனக்கு எல்லாமே நல்லா சரியாயிருச்சு. நான் இப்போ குணமாகி நான் வீட்டுக்கு போகிறேன். இங்கே நான் வந்து 9 டேஸ் இருந்தேன். 10 டேஸில் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். இந்த வலி ஒரு வருஷமாக தொடையில இருந்து உள்ள வலி ஒரு வருஷமாக இருக்குது. முட்டி வலி எனக்கு ஒரு 4-5 வருஷமாக இருந்தது.
இந்த காலில் மத மதப்புலாம் எவ்வளோ நாள் இருந்தது?
எல்லாமே ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த கால் மத மதப்பு எல்லாமே இப்போ மாசாலா எல்லாமே குணமாயிருச்சு.
இப்போ காலில் மத மதப்பு இருக்கா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இப்போ பேக் பெயின் இருக்கா உங்களுக்கு?
பேக் பெயின் இல்லை. எதுவுமே மருந்து மாத்திரையெல்லாம் எதுவுமே தரல. எல்லாமே physiotherapy பண்ணி தான் குணப்படுத்தினாங்க.
சரிங்கம்மா.
எக்ஸசைஸ் மூலமாக physiotherapy மூலமாக தான் குணப்படுத்தினாங்க.
வாக்கிங்லாம் போய் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
ஆமாம், வாக்கிங்லாம் போய் பார்த்தேன். 3 தடவை வாக்கிங் போய் பார்த்தேன். பார்க்கு போய் வாக்கிங் போய் நடந்து பார்த்தேன். அதுலெல்லாம் எந்த விதமான வலியும் இல்லை. நல்லா இருக்கிறேன்.
இப்போ நல்லா இருக்கீங்க. ஓகேங்கம்மா,
ஸ்கேன் பண்ணி 5 மாதம் ஆகுது. நான் ஸ்கேன் பண்ணி இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுத்த 4 டாக்டர்ஸுமே என்னை ஆப்ரேஷன் தான் பண்ண சொன்னாங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் என்னை ஆப்ரேஷன் இல்லாமல் குணமாக்குறேன்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தெரிஞ்சு வந்தேன். மாஷால்லா எனக்கு குணமாயிருச்சு.
தேங்க்யூங்கம்மா.